இருக்க மாட்டோம்.
கப்ப. நீ வயிற்றுக்குள்ள நானும் ரெண்டு பேர் இருந்த கப்ப.
நாம அப்போ பிறந்திருக்க மாட்டோம்.
அம்மா.
போ
நம்ம அப்போ
போ போங்க போங்க, போய் படு. நான் அப்புறம் இல்லை, நான் இப்போ கீழே கூட்டிகிட்டு போயிடுவேன், அவ்வளோதான்.
போட்டோ கொண்டு வர.
இப்போ எதுக்குள்ள அங்கேருந்து இங்கே வந்துட்டீங்க? ஏன் ஏன் என்னாச்சு, என்ன காரணம்?
செயின் உன்கிட்ட இல்லை தானம்மா? செயின் இப்போ அம்மா.
டேய் இருப்ப, இப்போ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள். ஏன் இப்போ இங்கேருந்து இங்கே வந்தீங்க?
சும்மாதான். எனக்கு நீ எவ்வளோ குட்டியும் அழகா இருக்கிற. காசு போடலாமா?
ஒன்றுமே தெரியலையே, என்ன காரணம்?
காசு போடல.
அம்மாடி
ஞாபகம் வச்ச தெரியும் அவங்கள. ஞாபகம் இங்க யாருமா இங்கே ஞாபகம் வச்சிருக்கிறாமா இவங்களெல்லாம் முனியக்கா அப்படின்லாம்.
எந்திரிக்கல, சொல்லுங்க எனக்கு. அவ சொல்லுவா, அவளுக்கு என்ன. சரி நடங்க, நீ போகும்போது பாய்க்கு போ, பாயில் போய் உட்காருங்க போங்க ரெண்டு பேர் தயவு செஞ்சு.
அம்மா.
இளங்கோண்ணா வணக்கம்ண்ணா. நான் லைக் போட்டு இருக்கேன். இரவு வணக்கம் Gomathi. நான் இளங்கோ. ஓகே அண்ணா, வாருங்கள் வாருங்கள். இனிய இரவு வணக்கம். நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நான் நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவரும் நலமாக இருக்கிறேன். நான் நன்றாக இருக்கிறேன். நன்றி, மீண்டும் வருகிறேன் Gomathi. ஓகே அண்ணா, thank you Anna. First street light வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ வேறு மாதிரி இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி கீழே கவுத்தி வச்சு போயிட்டாங்க, அதனால சரியாக வந்து தெரியல. ஐயோ, ரொம்ப கட்டக்காரேன்னு இருக்குதே. ஹாய், 11 பேர் இருக்கீங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு நாளைக்கு எல்லாம் லீவு பார்த்தீங்களா, அதனால மேலே வந்தாச்சு. ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கிறோம்.
ஹாய் மதனி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு மது குஞ்சாரம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இப்போ அங்கே டைம் என்ன ஆகுது? ஐயோ, கொசு ஒரு பக்கம் கடிக்குதே. எங்கே உட்காந்தாலும் கொசு கடிச்சிக்கிட்டே தான் இருக்குது. கொசு கடிக்கிறது விடாது போல இருக்குது. அம்மா, நானும் பேசாமல் உட்காந்த இடத்துக்கே வந்துட்டேன்ப்பா. இருவரும் அட விளங்காத நாயே. லோகநாதன் லோகு, அது ஒன்று தான் இப்போ குறைச்சலாக இருக்குது. மணி மதனி 8 மணி ஆகுதா? எங்கள் மணி எத்தனை? 10:22 ஆகுது. லோகநாதன், உனக்கெல்லாம் என்னத்தடா சொல்கிறது? ம் ம் நாய் வேற ஒரு பக்கம் குலைக்க ஆரம்பிச்சிட்டு. எங்கள் வீட்டு பக்கத்துலங்க ஒரு நாய் வந்து பார்த்தீங்கன்னா 8 குட்டி போட்டிருக்கு. ஒரு நாய் வந்து பார்த்தீங்கன்னாக்க 7 குட்டி போட்டிருக்கு. இருக்க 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 வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தெருவில் நாய் அப்படியே என்ன சொல்கிறது, கூடிக்கிட்டே போகுது. நாய் பண்ணையே வைக்கலாம் போல இருக்குதுங்க. அந்த மாதிரி கூடிக்கிட்டே போயிட்டுருக்கு. இதுவே எங்கள் கிராமம் போலியா இருந்துச்சுன்னா என்ன சொல்கிறது, ஆளாளுக்கு அவரவர் ஒன்று ஒன்று பிடிச்சி தூக்கிட்டு போயிடுவாங்க. இங்கே யார் பார்த்தாலும் எனக்கு வேணாம் உனக்கு வேணாம், நாங்கள் என்ன பண்ணுறது நீங்கள் என்ன பண்ணுறது, அதுக்கு யார் பீமல்லு வலிக்கிறது அப்படின்னு கேட்குதுங்க. அவ்வளோ நாய்க்குட்டி குட்டியெல்லாம் பார்த்தா அழகழகா சூப்பராக இருக்குதுப்பா. லோகநாதன் லோகு, ஏதோ ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் தான் அப்படியே வந்துட்டு ஏடா கூடமாக வந்துட்டு வார்த்தையை விட்டுட்டு இருக்கியே, நான் என்னத்தை சொல்கிறது? சுப்பு சுப்பு தேவதை வாருங்கள் வாருங்கள். இனிய இரவு வணக்கம் சுப்பு, எப்படி இருக்கீங்க? நான் அப்படியே வந்து கமெண்ட் பண்ணலான்னு பார்த்தேன். என்ன நான் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்னாச்சு ரொம்ப நாள் ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணலான்ட்டு இருந்தேன். சரி இன்னைக்கு லைவ் போட்டுட்டு லைவுக்கு வரல அப்படின்னா நம்ம கமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்படி இருக்கீங்க சுப்பு? சுப்பு நல்லா இருக்கீங்களா? அன்னபூர்ணி பாப்பா தூங்கிட்டு ஆஹா தூங்கலை தூங்கலை. அதுதான் அந்த கோட்டில் வந்து நான் படுக்க வச்சுட்டு பாயை போட்டு ரெண்டு பேரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கலை, அப்படியே உலாத்திட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. மதியானம் தூங்கிட்டாங்க. அதனால இன்னைக்கு நைட்டு 12 மணி ஆகுதோ 1 மணி ஆகுதோ தெரியல அவங்க தூங்குறதுக்கு. அவங்க ரெண்டு பேரும் பாயில் படுத்திருக்காங்க. நானும் சரி இந்த ஸ்ட்ரீட் லைட்டுக்கு வரலான்னு சொல்லி வந்தேன். அது என்னடானா வெளிச்சமே தெரியல. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. ரமேஷ் இவ்வளோதான்ப்பா வெளிச்சமே, அதனால என்ன தூங்கலை. முத்து முத்து நைட்டு என்ன பண்ணுற? நைட் நான் ஒன்றும் பண்ணலப்பா. முத்து மேலே கீழே வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருங்கலாக இருக்குது, உப்புசமாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலே வந்தேன். அவ்வளோதான். மற்றபடி லோகநாதன் நான் ஏதும் வார்த்தை விடவில்லை. நீங்கள் வார்த்தை விடலை. அது அந்த ஒரு வார்த்தை வந்துட்டு எல்லா வார்த்தையும் நல்லா தான் இருந்தது. அந்த ஒரு வரி மட்டும் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஒரு வரின்ற ஒரு வார்த்தை. அதனால தான் சொன்னேன்ப்பா. நான் மற்றபடி உங்கள் மேலே கோவம்லாம் படலை. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாம் வாரி வரிஞ்சு கட்டிட்டு வந்துடாதீங்க. ஏ என்ன சொன்ன என்னை அப்படின்னு சொல்லிட்டு இருளில் வந்த நிலவு பாதிரி உங்கள் முகம் காண ஆவல். சுப்பு சுப்பு ஓ இன்னைக்கு வந்துட்டு கண்டிப்பாக முடியாதுப்பா. ரொம்ப சரியான வெயில். நேற்று வேற கொஞ்சம் இந்த மொய் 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 தூத்தல் ஒரு 4 தூறல் போட்டுட்டு போயிருச்சு. அது இன்னைக்கு என்னடானா ரொம்ப சரியான வெக்க. ஐயோ இந்த பிள்ளைகளா என்னை பாடா படுத்துது. இது எல்லார் வீட்லேயுமே இந்த பிள்ளைங்க பண்ணுறது ரொம்ப கொடுமை பண்ணுது. பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க கத்துறாங்க, ஐயோ போடாங்கிட்டு அப்படின்றாங்க. வெளியில் வந்து பேசுங்க. வெளியில தான்ப்பா வந்து பேசுகிறேன். விஎஸ் ஹாய் அக்கா, ராஜஸ்தான்லேருந்து விஎஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தம்பி? முத்து முத்து அப்படி தெரியலையே, அப்படி தெரியலையா? ஐயோ. செல்வம் ஜி ஹாய், இனி இரவு வணக்கம். முத்து முத்து என்ன நினைக்கிறது? ஒன்றும் நினைக்க வேணாம், நீங்கள் எல்லாமே நல்லதாகவே நினைங்க. நாகராஜ் ராஜ் ஏப்பா ரொம்ப நாள் ஆச்சு ஆளே காணோம், எங்கே போனீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் வந்துட்டு மறுபடியும் ஆதி காலத்து கமெண்ட் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கிறது. விஎஸ் நல்லா இருக்கேன் அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு தம்பி. இன்னைக்கு சாப்பாடு சாம்பார் சாதம் ஒன்றாவே வச்சாச்சு. இந்த வெயிலுக்கு சோறே திங்கிறதுக்கு தோண மாட்டேங்குது. தண்ணி தண்ணியை குடிச்சிட்டு சளி தான் பிடிக்குது.
அதுவும் நான் பெற்ற இரு மகள்களும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி சோறுன்னு வாய் விட்டு கேட்க மாட்டார்கள். கோகுலகிருஷ்ணன் அக்கா வீட்டுக்குள்ளே லைவ் போடுங்க அக்கா. கோகுலகிருஷ்ணன் அப்படியாம்மா, சாரிம்மா, இன்னைக்கு ஒரு நாள் எனக்காக மன்னிச்சுக்கோங்க, ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கீழே போனால் உயிரே போயிடும். அப்படி அவ்வளோ ஒரு வெக்கையாக இருக்குப்பா. கரண்ட் இல்லை. இல்லைப்பா, கரண்ட்டெல்லாம் இருக்குது. முத்து முத்து பின்னாடி என்ன நிற்கிறதா? அட நீ வேற, பின்னாடி ஒன்றும் இல்லை. ஏன் நீ வேற போகிற போக்கில் ஏதாச்சும் ஒன்று கிளப்பி விட்டு வராத. ஆல்ரெடி வந்துட்டு நாயாக குலைச்சிட்டு தான் கிடக்கு தம்பி. கோகுலகிருஷ்ணன் அக்கா நீ கிராமத்து பொண்ணு தானே, பதனி குடிங்க அக்கா. பதனியா? இங்கே நான் இருக்கிற இடத்துல வந்துட்டு பதனியெல்லாம் கிடைக்காது தம்பி. விஎஸ் வேறு என்ன அக்கா ஸ்பெஷல்? ஒரு ஸ்பெஷலும் இல்லைப்பா. என்னத்த இந்த வெயிலில் என்னத்த ஸ்பெஷல்? இனிமேல் கம்பு வாங்கி வச்சுட்டு கம்பங்கூழ் தான் வந்துட்டு கிண்டி வைக்கணும். அதுதான் ஸ்பெஷல் இந்த வெயிலுக்கு. அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஐயோ பதனி குடித்தா அது என்ன போதை ஏறுன்னு சொல்லுவாங்களே, உண்மையா? நான் அது நாள் வரையும் குடித்தது கிடையாது. சசிகுமார் பனங்கல் குடிங்க. பனங்கல்லா? ஐயையோ அதை குடித்தா குடிகாரின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதை விட இங்கே கிடைக்கிறது இல்லைப்பா. அதுக்குன்னு ஸ்பெஷலாக எங்கேயாச்சும் தேடி தான் போகணும். மேடம் சாரிங்க. சுப்பு எதுக்கு சாரி சொல்கிறீங்கன்னு தெரியல. ஏன் சுப்பு? ஆடு கல் முத்து முத்து. அதான்ப்பா அந்த ஒரு சில ஏரியாவில் கல்லுன்னு சொல்கிறாங்க, ஒரு சில ஏரியாவில் பதனி சொல்கிறாங்க. சரி ஓகே பரவாயில்ல, எனக்கு அதெல்லாம் குடிச்சு பழக்கம் இல்லை, சாரி. ஐயோ இதுக்கு மேலே உட்காரவே முடியல. கொசு அதுக்கு மேலே மொய் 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 மொய். ஆனால் வெயில் தாங்க முடியல. இருந்தாலும் இந்த உப்புச நாளையில் கொசு என்னம்மா கடி கடிக்குது பாருங்க. ஓகே பாய் முத்து முத்து. ஓகேம்மா, நம்ம வீட்டில் கிடைக்கும் குளிர்பானம். ஓகேம்மா சசிகுமார். தீபக் தீபக் ஸ்வீட் செல்லம், ஹாய் செல்லம், இனி இரவு வணக்கம் செல்லம். ஏதாவது தப்பாக கமெண்ட் சாரிங்க. ஒன்றும் தப்பாலாம் கமெண்ட்டு வரல சுப்பு. நான் தான் ரொம்ப நாள் ஆச்சு ஏன் வரவே இல்லை, ரொம்ப பிஸியோ அப்படின்னு சொல்லி நான் தான் கேட்டிருந்தேன். நான் எதுவும் உங்களுடைய மனசை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வந்து கேட்டிருந்தேன் சாரி. நான் தான் உங்களை சாரி கேட்டுக்கணும். ரொம்ப வேலை பிஸியோ?
Deepak, thank you Deepak, thank you thank you, ரொம்ப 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 நன்றி சகோ. ஓகே பாய், மீண்டும் நாளை சந்திப்போம். இதுக்கு மேலே சுத்தமாக வெளிச்சமே இல்லை. நான் லைவ் போடுறது ஒன்று தான், போடாத ஒன்று தான். அதனால் ஓகே பாய், மீண்டும் நாளை சந்திப்போம். பாய் பாய்.